அனைவருக்கும் வணக்கம். இது dexia sermons வேத ஆராய்ச்சி. நான் போதகர் டேனியல் நந்தகுமார். இன்றைக்கு மத்தேயு சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்திலே 16, 17, 18 இந்த மூன்று வசனங்களிலிருந்து சில முக்கியமான விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனங்களிலே திசை மாற்றத்தின் விளைவு என்ன என்பதை மத்தேயு குறிப்பிட்டு எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று மேசியாவை தேடிக்கொண்டு வந்த சாஸ்திரிகள் நட்சத்திரத்தை பின்பற்றி வந்தார்கள். அவர்கள் எருசலேமுக்கு வந்த உடனே அவர்களுடைய சிந்தனை சற்று உலக பிரகாரமாக யோசிக்க ஆரம்பித்தது. ராஜா என்பவர் அரண்மனையில் பிறக்க வேண்டுமே என்று சொல்லி அவர்கள் அரண்மனையை நோக்கி செல்ல ஆரம்பித்தார்கள். நட்சத்திரத்தை பின்பற்றுவதை அவர்கள் விட்டு ஏரோது ராஜாவின் அரண்மனைக்கு அவர்கள் திசையை திருப்புகிறார்கள். அவ்வாறு சென்று ஏரோது ராஜாவினிடத்திலே அவர்கள் யூதருக்கு ராஜாவை குறித்து விசாரிக்கிறார்கள். பிரியமானவர்களே, இந்த சாஸ்திரிகள் நன்றாக கற்று அறிந்தவர்கள், வானசாஸ்திரம் படித்தவர்கள், நட்சத்திரங்களை கணித்து அதற்கு ஏற்ற விதமாக உலகத்தின் நடப்புகளை தீர்மானித்து துல்லியமாக தெரிவிக்கக்கூடிய ஞானிகள். அப்படிப்பட்ட ஞானிகள் கூட சில நேரங்களிலே உலகத்திலே காணப்படுகிற சூழ்நிலைகளை அறியாதவர்களாக இருப்பார்கள். அதற்கு இந்த சாஸ்திரிகளும் ஒரு உதாரணம். அன்றைக்கு யூதேயாவில் ஏற்பட்டுள்ள அரசாட்சியை அவர்கள் அறியாதவர்களாக, அரசியல் சூழ்நிலையை அறியாதவர்களாக இருந்தார்கள். யூதருக்கு ராஜாவை ஏரோதுவின் அரண்மனையிலே தேடலாம் என்று சென்றார்கள். ஏனென்றால் ராஜா அரண்மனையில்தான் பிறப்பார் என்பது அவர்களுடைய கணிப்பு. ஆனால் அவர்கள் எதை அறியாமல் இருந்தார்கள் என்றால், இந்த ஏரோது யார், இந்த ஏரோது எந்த வம்சத்தை சேர்ந்தவன், எந்த தேசத்தை சேர்ந்தவன், எப்படி யூதேயாவிலே அரசனாக வந்தான் என்பதை அறியாத மக்களாக இருந்தார்கள். ஆகவேதான் அவர்கள் ஏரோதுவின் அரண்மனையை நோக்கி சென்றார்கள்.
அப்படி சென்று அவர்கள் ஏரோதுனிடத்திலே யூதருக்கு ராஜா எங்கே பிறந்திருக்கிறார் என்று கேட்டார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் பிலேயாம் தீர்க்கதரிசி சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தைகளையும் தெளிவாக புரிந்து கொள்ளாதவர்களாக இருந்தார்கள். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே, ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும் என்று அந்த தீர்க்க தரிசன வசனம் சொல்லுகிறது. அந்த வசனத்தை அவர்கள் சரியாக புரிந்து கொள்ளாத காரணத்தினாலே இவர்கள் ஏரோதுவின் அரண்மனை நோக்கி செல்கிறார்கள். இந்த ஏரோது ஒரு ஏதோமியன், ஏசாவின் வம்சத்திலே வந்த ஒரு மனிதன். ரோமர்களால் ரோமர்களின் கைப்பாவையாக செயலாற்றும்படி யூதேயாவிலே ஒரு சிற்றரசனாக நியமிக்கப்பட்டவன். அதுவரைக்கும் யூதருக்கு யூத குலத்திலே அரசன் இல்லாமல் இருந்தான். அனைவரும் எதிர்பார்த்தது இனி வரப்போகிற யூத அரசன் யூத குலத்திலிருந்து வருவார் என்பதை எதிர்பார்த்திருந்தார்கள். ஆகவே இவர்கள் அந்த தீர்க்க தரிசன வசனத்தையும் புரிந்து கொள்ளவில்லை, யூதேயாவின் அரசியல் சூழ்நிலையையும் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் அரண்மனைக்கு சென்று யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று கேட்ட பொழுது அங்கே என்ன எழுதியிருக்கிறது? ஏரோது ராஜாவும் அவனோடு கூட எருசலேம் நகரத்தார் யாவரும் கலங்கினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த கலக்கம் அவர்களுக்கு வர வேண்டும்? ஏரோது ராஜா ஒரு அந்நிய மனுஷன், அவன் யூதேயாவிலே ஆட்சி செய்கிறான். யூதருக்கு ராஜா வந்துவிட்டால் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு, தன்னுடைய பதவிக்கு ஆபத்து என்ற காரணத்தினாலே அவன் கலங்க ஆரம்பித்தான். அவனோடு கூட எருசலேம் நகரத்தாரும் கலங்கினார்கள். எருசலேம் நகரத்தார் ஏன் கலங்கினார்கள் என்றால் இரண்டு விஷயங்கள் உண்டு. ஒன்று, எருசலேம் நகரத்திலே ராஜாவினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய அதிகாரிகள், தலைவர்கள், மந்திரிமார்கள் அங்கே இருந்தார்கள். சாஸ்திரிகள், வேதபாரகர் போன்ற ஆலய ஆராதனை கடுத்த காரியங்களிலே ஈடுபடுகிறவர்கள் அங்கே தங்கியிருந்தார்கள். இப்போ அவர்களுக்கு தங்களுடைய பதவி பறிபோகும் என்கிற ஒரு கலக்கம். அடுத்ததாக, யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறார் என்றால் அப்படியானால் இஸ்ரவேலருக்கு புதிய ராஜா வந்துவிட்டாரோ என்கிற ஒரு எண்ணமும் அவர்களுக்கு தோன்றியிருந்தது. இதை தான் அங்கே கலக்கம் என்று எழுதியிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அவ்வாறு கலக்கம் அடைந்த ராஜா ஏரோது ராஜா சாஸ்திரிகளை, தனியே அழைத்து சென்று ஒரு இடத்துல வைத்து உட்காரவிட்டு வந்து மூப்பர்களையும் வேத பாரகர்களையும் அழைத்து கிறிஸ்து எங்கே பிறப்பார் என்று அவர்களிடத்திலே கேட்கிறார். ஏனென்றால் இனிமேல் யூதருக்கு ராஜா என்று ஒருவர் வருவாரானால் அந்த ராஜா கிறிஸ்துவாக தான் இருக்க வேண்டும் என்பது அனைத்து மக்களுடைய ஒரு சிந்தனை. ஆகவே இந்த ஏரோது கிறிஸ்து எங்கே பிறப்பார் என்பதை விசாரிக்கிறார். அந்த ஏரோதுவுக்கு கிறிஸ்து பிறப்பு எங்கே நடைபெறும் என்கிற இடத்தை அவர்கள் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலிருந்தே ஏரோது ராஜாவுக்கு வெளிப்படுத்துகிறார்கள். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் ஜனத்தின் மூப்பரும் அந்த தீர்க்க தரிசன வசனத்தை எடுத்து ராஜாவுக்கு சொல்லுகிறார்கள். எப்ராத்தா எனப்பட்ட bethlehem இலே கிறிஸ்து பிறப்பார், அங்கதான் யூதருக்கு வர இருக்கிற ராஜா பிறப்பார் என்று இவர்களுக்கு ராஜாவுக்கு தெரிவிக்கிறார்கள். அதை அறிந்து கொண்ட ஏரோது சாஸ்திரிகளிடத்திலே சென்று அவர்களிடத்திலே தன்னுடைய கலக்கத்தை காட்டிக்கொள்ளாமல், சிந்தனையிலே மனதிலே வைத்திருக்கிற சூழ்ச்சியையும் காட்டிக்கொள்ளாமல் அவர்களை பார்த்து, bethlehem இலே இருக்கிறார், நீங்கள் சென்று அவரை பணிந்து கொள்ளுங்கள், நீங்கள் கண்டு பணிந்த பிறகு எனக்கும் வந்து சொல்லுங்கள், நானும் அவரை பணிந்து கொள்ள வாஞ்சியாக இருக்கிறேன் என்று அவர்களுக்கு மறைமுகமாக சொல்லுகிறான். அவர்களும் அதை கேட்டு செல்லுகிறார்கள். சென்று குழந்தை அவர்கள் பார்த்து வழிபடுகிறார்கள். குழந்தை அவர்கள் வழிபட்ட பிறகு, வணங்கிய பிறகு, பணிந்து கொண்ட பிறகு, இரவிலே கர்த்தருடைய தூதன் அந்த சாஸ்திரிகளை எச்சரிக்கை செய்கிறான், நீங்கள் ஏரோதுனிடத்திலே திரும்பி செல்லக்கூடாது என்று. என்ன காரணம் என்றால், ஒருவேளை இந்த சாஸ்திரிகள் வஞ்சகமாக அரண்மனைக்கு வராமல் திரும்பி சென்று விடுவார்களானால் தான் ஏமாற்றப்படுவோம் என்பதை அறிந்து சாஸ்திரிகள் சென்ற வழியிலே ஏரோது ராஜா காவல் வைத்திருந்தான் என்று வரலாறு கூறுகிறது. அப்படியாக இந்த காவலிலிருந்து தப்பிப்பதற்காக தேவதூதனால் எச்சரிக்கப்பட்ட சாஸ்திரிகள் தங்களுடைய வழியை மாற்றி வேறு வழியாக தங்களுடைய தேசத்திற்கு சென்றார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதை அறிந்த ஏரோது ராஜா மூர்க்கமடைந்தான், கோபமடைந்தான். தானும் தன்னுடைய வம்சமும் தவிர இந்த யூத குலத்தை யாருமே ஆட்சி செய்யக்கூடாது, என்றென்றைக்கும் அரியணையிலே தன்னுடைய குடும்பம் மாத்திரமே இருக்க வேண்டும் என்று சிந்தித்த அந்த ஏரோது ஒரு சூழ்ச்சியை செய்ய ஆரம்பிக்கிறான். கோபம் அவனுக்குள்ளே வந்ததுனாலே சாஸ்திரிகளிடத்திலே கேட்டு விசாரித்த அந்த காலகட்டத்தை வைத்து யூதேயாவிலே, குறிப்பாக எருசலேம், Bethlehem இந்த பகுதிகளிலே 2 வயதுக்கு உட்பட்ட ஆண் குழந்தைகள் எல்லாரையும் கொலை செய்யும்படி கட்டளையிடுகிறான். சோ அந்த கட்டளையின் அடிப்படையில 2 வயதுக்கு உட்பட்ட ஆண் குழந்தைகள் அனைவரும் கொலை செய்யப்படுகிறார்கள். அவ்வாறு கொலை செய்யப்பட்ட பொழுது என்ன ஏற்படுகிறது? எருசலேம் முழுவதும் Bethlehem முழுவதும் அழுகையும் புலம்பலும் ஏற்படுகிறது. துக்கம் கொண்டாடல் நடக்கிறது. கூக்குரல் ஏற்படுகிறது. இந்த கூக்குரல் எங்கே கேட்கிறதாம்? ராமா என்கிற ஊர் வரைக்கும் கேட்கிறது. இந்த குழந்தைகள் கொல்லப்பட்ட இந்த நிகழ்வினால் ஏற்பட்ட அந்த கூக்குரல் ராமா என்கிற ஊர் வரைக்கும் கேட்கிறது. ராமா என்கிற ஊர் எருசலேமுக்கும் பெத்லகேமுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஒரு இடம். இங்குதான் ராகேலினுடைய கல்லறை அமைந்திருக்கிறது. எருசலேமில் ஏற்பட்ட இந்த கூக்குரல் ராமா ஊருக்கு கேட்கிற அளவுக்கு மிகப்பெரிய கூக்குரலாக இருந்ததினாலே எரேமியா தீர்க்கதரிசி அதை நினைப்பூட்டி ஒரு விஷயத்தை அங்கு குறிப்பிடுகிறார். என்ன சொல்லுகிறார்? ராமாவிலே கேட்கப்பட்டது, ராகேல் தன் பிள்ளைகளுக்காக அழுது தன் பிள்ளைகள் இல்லாதபடியால் அவைகளின் நிமித்தம் ஆறுதல் அடையாதிருக்கிறாள் என்று எரேமியா தீர்க்கதரிசி சொன்னதை இங்கே மத்தேயு சுவிசேஷத்திலே ஆவியானவர் குறிப்பிடுகிறார். இதற்கு என்ன காரணம் என்றால், இங்கே ராகேல் என்று சொல்லியிருப்பது யாக்கோபினுடைய மனைவி ராகேலை அல்ல, ராகேலுடைய பிள்ளைகள் குடியிருந்த அந்த பகுதியை குறிப்பிடுகிற ஒரு வார்த்தை. யாக்கோபினுடைய பிள்ளைகள் பென்யமீன், யோசேப்பு, அப்புறம் அதாவது ராகேலினுடைய பிள்ளைகள் பென்யமீன், யோசேப்பு, ராகேலினுடைய வேலைக்காரிக்கு பிறந்த பிள்ளைகள் மனாசே, நப்தலி, தான், இவர்கள் எங்கெல்லாம் குடியிருந்தார்களோ அந்த பகுதியை குறிக்கிற ஒரு வார்த்தை இது. யோசேப்பினுடைய கோத்திரம் இரண்டாக பிரிக்கப்பட்டது, எப்ராஹிம், மனாசே. இப்போ இவர்களெல்லாம் தங்கியிருந்த இடங்கள் வெறுமையாக இருக்கிறது. அதாவது அசிரியாவுக்கு இந்த மக்கள் எல்லாம் எப்ராஹிம், மனாசே, தான், நப்தலி, பெஞ்சமின் இந்த கோத்திரங்கள் எல்லாம் சிறைப்பட்டு போனது.
அப்படி சிறைப்பட்டு போனவர்கள் அசிரியாவுக்கு சென்றார்கள். அங்கிருந்து அவர்கள் திரும்பி வரவில்லை. சோ அந்த பகுதியெல்லாம் ராகேலனுடைய பிள்ளைகள் இல்லாத பகுதியாக இருக்கிறது. அப்ப எரேமியாவின் காலத்தில் எப்படி அந்த இடங்கள் வெறுமையாக இருந்து பிள்ளைகள் இல்லாமல் மக்கள் இல்லாமல் கூக்குரலிட்டுக் கொண்டு புலம்பிக் கொண்டிருந்ததோ, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நினைவு கூறுவதை இங்கே பரிசுத்த ஆவியானவர் அங்கே குறிப்பிடுகிறார். ராகேலனுடைய அந்த ஆறுதல் இன்னும் அவளுக்கு கிடைக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு துக்கம் இந்த Bethlehem இலே, எருசலேமிலே காணப்பட்டது என்பதை குறிப்பதற்காகவே ராகேல் தன்னுடைய பிள்ளைகளுக்காக அழுது ஆறுதல் அடையாதிருக்கிறாள் என்பதை குறித்து அங்கே எரேமியா தீர்க்கதரிசி குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த பகுதியிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எவ்வளவு ஞானிகளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கற்றறிந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கூட சில நேரங்களிலே மாம்சீகமாக உலக பிரகாரமாக யோசிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும் பொழுது அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை நாம் கற்றுக்கொள்கிறோம். குறிப்பாக யோனா தீர்க்கதரிசியை நாம் மறந்துவிட முடியாது. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் யோனா தீர்க்கதரிசி வேறு திசையிலே பயணித்த பொழுது அந்த கப்பலிலே பயணித்த அனைவருக்கும் பாதிப்பு ஏற்பட்டது. அதே போன்றதொரு பாதிப்பு தான் இந்த சாஸ்திரிகளுடைய செயல்களிலே ஏற்பட்டது. இவர்கள் பயணிக்க வேண்டிய திசையை மாற்றினார்கள். நட்சத்திரம் இவர்களுடைய திசையை மாற்றவில்லை. நட்சத்திரம் தான் இருந்த இடத்திலேயே இருக்கிறது. ஆனால் இவர்கள் மாம்சீகமாக உலக பிரகாரமாக சிந்தித்து செயல்பட்டதினாலே அவர்கள் வழியை மாற்றுகிறார்கள். அப்படி மாற்றினதினாலே ஏற்பட்ட விளைவு அன்றைக்கு Bethlehem இலே 2 வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளைகள் அனைவரும் கொலை செய்யப்பட்டார்கள். பிரியமானவர்களே, நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நியமித்திருக்கிற பாதையிலே நேராக ஓடும் போது கவனிக்க வேண்டிய விஷயம், தேவன் நமக்கு எந்த வழியை காட்டுகிறார். நாம மாம்சீகமாக உலக பிரகாரமாக அந்த வழியிலே சிந்தித்து சற்று வழி விலகினாலும் கூட நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய திருச்சபைகளிலும் சமுதாயத்திலும் பெரிய விளைவுகளை, மோசமான பாதிப்புகளை, இழப்புகளை நாம் சந்திக்க நேரிடும். எனக்கு அன்பானவர்களே, அப்படிப்பட்ட இழப்புகளை நாம் தவிர்ப்பதற்கு நமக்கு நியமித்திருக்கிற பாதையிலே நாம் பொறுமையாக ஓட, இலக்கை நோக்கி தொடர, தேவன் நியமித்திருக்கிற காரியத்தை செயல்படுத்த நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
அடுத்த தொடரில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போதகர் டேனியல் நந்தகுமார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.